அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை பற்றி அறிவது ஒவ்வொரு மனிதனுடையவும் கட்டாய கடமையாகும். அல்லாஹுவை பற்றி அறிய வேண்டும், கற்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே சுமார் முப்பத்தி மூன்று தடவைகளுக்கும் அதிகமாக நேரடியாக அல்லாஹு தஆலா வலியுறுத்தியிருப்பதை நாம் காண முடிகிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களை வைத்து அல்லாஹுவை அறிந்து கொள்வதற்கான முயற்சியாக இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய மற்றுமொரு திருநாமமாகிய அல் அலீம் என்ற அவனுடைய பெயரை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் அலீம் என்ற பெயர் அல் குர்ஆனிலே சுமார் நூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. சூரத்து ரூம் ஐம்பத்தி நான்காவது வசனம், சூரத்து நிசா எழுபதாவது வசனம், சூரத்து யாசின் முப்பத்தி எட்டு, சூரத்துல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஒன்று போன்ற வசனங்களில் இந்த பெயரை நாம் பார்க்க முடிகிறது. அல் அலீம் என்று சொன்னால் அவனுடைய அல்லாஹு தஆலா அறிவாளன், அவனுடைய அறிவு வெளிப்படையான, உள்ளார்ந்த, ரகசியமான, பகிரங்கமான அனைத்தையும் அறியக்கூடியது. அதே போன்று கீழே உள்ளவை, மேலே உள்ளவை, நடந்தவை, நடப்பவை, நடக்க இருக்கிறவை அனைத்தையும் அறிந்தவன். எந்த ஒன்றுமே அவனுக்கு மறைந்து விடாது என்பன போன்ற கருத்துக்களை தரக்கூடிய ஒரு சொல்லாக, ஒரு பெயராக அல் அலீம் என்ற பெயர் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அல் குர்ஆனை நாம் பார்க்கிற போது அல்லாஹுடைய இல்ம், அவனுடைய அறிவு பற்றி பல்வேறு கோணங்களிலே அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. உதாரணமாக அல்லாஹுடைய அறிவின் விசாலத்தை பற்றி பல்வேறு வசனங்களில் அல்லாஹு தாலா கூறுகிறான். உதாரணமாக சூரத்துல் அன்ஆம் எண்பதாவது வசனத்தில் வசி ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா, என்னுடைய ரப் அவனுடைய அறிவால் எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளான், எல்லாவற்றையும் மிகைத்துள்ளான் என்று சொல்கிறான். அதே போல சூரத்து காஃபிர் ஏழாவது வசனத்தில் ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா என்று அந்த கருத்தை வலியுறுத்துகிறார். அதே போன்று சூரத்து தாஹா தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் வசிஅ குல்ல ஷைஇன் இல்மா என்று சொல்கிறார். இப்போ அல்லாஹுடைய அறிவு எல்லாவற்றையும் வியாபித்திருக்கிறது, அவனுடைய அறிவு விசாலமானது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுகின்றன. அதே போன்று அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான், அவனுடைய அறிவு எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறது என்று கூறுவது போல அல்லாஹு தஆலா மறைவானவை, பகிரங்கமானவை, கண்ணுக்கு தெரியக்கூடியவை, கண்ணுக்கு தெரியாதவை அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்து இப்ராஹிம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலும், சூரத்து காஃபிர் பத்தொன்பதாவது வசனத்திலும், அதே போன்று சூரத்து காஃப் பதினாறாவது வசனத்திலும் இப்படி அல்லாஹு தஆலா தன்னுடைய அறிவு எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது என்பதை சுட்டி காட்டுகிறான். இப்போ சூரத்து இப்ராஹிம் முப்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது ரப்பனா இன்னக தஅலமு மா நுஹ்ஃபி வ மா நுஅலின், எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் மறைமுகமாக வைத்திருப்பதையும் நீ அறிவாய், நாங்கள் வெளிப்படுத்தக்கூடியவைகளையும் நீ அறிவாய். வமா யஹ்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, வானத்திலும் சரி பூமியிலும் சரி எந்த ஒன்றுமே அல்லாஹுக்கு மறைந்து விடாது. அதே போல சூரத்து காஃபிர் பத்தொன்பதாவது வசனத்தில் யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துஹ்ஃபி சுதூர், கண்களால் சாடை செய்வதையும் அல்லாஹு தஆலா அறிவான், உள்ளங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அல்லாஹ் அறிவான் என்று சொல்கிறான். இது அல்லாஹுடைய அறிவின் விசாலத்தை எடுத்துச் சொல்கிற வசனங்களாக காணப்படுகின்றன. அதே போன்று அல்லாஹுடைய அறிவு என்பது வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது, அவன் அனைத்தையும் அறிந்தவன் என்பதும் அல் அலீம் என்ற அந்த வார்த்தையின் அர்த்தமாக இருக்கிறது. இதை சூரத்துல் ஹுஜராத் பதினெட்டாவது வசனத்திலும் அதே போன்று சூரத்து அல் ஹுஜராத் பதினாறாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ யஅலமு கைபஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைந்திருக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹு தஆலா நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா சில விஷயங்களின் அறிவின் திறவுகோள்களை தன்னகத்தே வைத்திருக்கிறான். அவனை தவிர வேறு யாருமே அதை அறிய மாட்டார்கள் என்பதை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். உதாரணமாக சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது வ இந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லாஹு, கைபினுடைய திறவுகோள்கள் அவனிடத்திலே இருக்கின்றன, அவனை தவிர வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள் என்று சொல்லி, வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர், தரையில் உள்ளதையும் கடல் உள்ளதையும் அவன் அறிவான். வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, ஒரு இலை விழுந்தாலும் அவனுக்கு தெரியாமல் விழாது. வலா ஹப்பத்தின் ஃபீ துலுமாத்தில் அர்த், பூமியின் இருள்களில் இருக்கிற ஒரு தானியமாக இருந்தாலும் அவனுக்கு தெரியாமல் இருக்காது. வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபின் முபின், அதே போன்று ஈரமானது காய்ந்தது எல்லாம் தெளிவான ஏட்டில் பதியப்படாமல் இல்லை என்று சொல்லுகிற இந்த வசனம். அதே போல சூரத்து லுக்மான் முப்பத்தி நான்காவது வசனத்தில் மறுமை பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே இருக்கிறது, வானத்திலிருந்து மழையை அவனே பொழியச் செய்கிறான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவறைகளில் என்ன இருக்கிறது என்பதையும் அவனே அறிந்தவனாக இருக்கிறான். வமா தத்ரி நப்சுன் மாதா தக்சிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் நாளை அது என்ன சம்பாதிக்கும் என்பதற்கு தெரியாது. வமா தத்ரி நப்சும் பி ஐ அர்தின் தமூத், எந்த ஒரு ஆத்மாவும் எந்த இடத்தில் மௌத்தாகும் என்பதை அறியாது. இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் அலீமாக ஹபீராக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். இப்படி குர்ஆனை படித்து பார்க்கிற போது அல்லாஹுடைய அறிவின் விசாலம் மிக பெரியது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையிலேயே இதை சரியாக ஒரு மனிதன் அறிந்து கொள்கிற போது, அல்லாஹ் அல் அலீம் என்பதை ஒரு மனிதன் சரியாக அறிந்து ஈமான் கொள்கிற போது அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். எனவேதான் அல்லாமா முஹம்மது அல் அமீன் அஷின்கீத்தி ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் சொல்லும்போது, அஜ்ம அல் உலமா அலா அன்னஹு அக்பரு வாஇதின் வ அஅஸமு ஜாஜிரின் நஸல நஸல மினஸ் ஸமாஇ இலல் அர்த். இந்த அலீம் என்கிற வார்த்தை இருக்கிறதே, இது மனிதனுக்கு மிக உபதேசம் செய்வதற்குரிய மிகப்பெரிய ஒரு வழிமுறையாகவும் பாவங்களிலிருந்து அவனை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சமாகவும் காணப்படுகிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த அல் அலீம் என்கிற குர்ஆனிலே சுமார் நூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களிலே இடம்பெற்றிருக்கிற அல்லாஹுடைய இந்த பெயரை சரியான முறையிலே நாமும் புரிந்து அதை ஈமான் கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.